கல்யாணம் ஆகணுங்க.
ம் யார் இவர்? உங்கள் பிள்ளையா?
என் பையனுக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ தம்மம் நமாமி, சங்கம் நமாமி. நமோ தஸ்ஸ பகவதோ அரகதோ சம்மா சம்புத்தஸ்ஸ. நமோ தஸ்ஸ பகவதோ அரகதோ சம்மா சம்புத்தஸ்ஸ. நமோ தஸ்ஸ பகவதோ அரகதோ சம்மா சம்புத்தஸ்ஸ. உலகெங்கும் பரவுக மகான் புத்தரின் கொள்கைகள் கோட்பாடுகள். ஓங்குக அண்ணல் பாபா சாஹேப் புகழ். அன்பான மகா உபாசகர்கள், மகா உபாசகிகள் அனைவருக்கும் புத்தரின் அருளறம், மன அமைதி, சிறந்த செல்வம் நிறைந்த கல்வி, உயர்ந்த ஞானம் பெற்றிட, புத்தரின் புண்ணியங்களை பெற்றிட உங்களுக்கெல்லாம் இந்த நல்ல நாளிலே வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றேன். இந்த புத்த விகாரானது பெரம்பலூர் மாவட்டம் பரவாய் கிராமத்தில் அமைந்துள்ளது. இன்றைய தம்ம பயணமாக மகா உபாசகர் போதி பகவன் பெரம்பலூர் மாவட்ட சிறுபான்மை நலக்குழுவின் உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலில் இந்த தம்ம பயணம் மேற்கொள்கின்றோம். இந்த நாளிலே உங்களுக்கெல்லாம் புத்தரின் தூய்மை பாதையும் நேர்மை பாதையும் நல்லொழுக்க பாதையும் இந்த புண்ணியங்களை பெற்றிட நிறைவாய் வழி நடத்தப்படுகின்றோம். ஜெய்பீம், நமோ புத்தாய். ஒரு புதிய செய்தி, இந்த புத்த விகாரை அமைத்திட இந்த பரவாய் ஊராட்சி மன்ற தலைவர் வீராசாமி ஐயா அவர்களுக்கும் இந்த ஊராட்சியை சேர்ந்த மற்ற பஞ்சாயத்து உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் ஊர் பொதுமக்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் உரித்தாக்குகின்றேன். ஜெய்பீம், நமோ புத்தாய்.
ஆ இருக்கக்கூடாது.
ஆஹா, இருக்கக்கூடாது, மாலை போடக்கூடாது. அவர் அவர் ஒரு உயிரோட்டமாக ஞானம் கொடுக்கறதுக்காக வந்தார்.
ம்
அதனால் அவர் இறந்து போனது மாதிரி காமிக்கக்கூடாது.
ம்
அவர் நம்ம கூட இருக்கிறாரு.
அதனால் அவருக்கு நான் எப்படி நான் கொஸ்டின் கேட்குறீங்க, எப்படி கேள்வி?
ஆ
இதெல்லாம் வச்சு நாங்கள் தான் எப்படி வருஷம் வருஷம் எப்படி எப்பயுமே வைப்போம்.
வேண்டியதில்லை. பட்டை போடுறது, இந்தங்கன இது போடுறது தேவையில்லை.
ஆ அதெல்லாம் தேவையில்ல.
சும்மா கழுவி விட்டு கழுவி விட்டு மெழுகு திரி வைக்கலாம், பூ வைக்கலாம், அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஐயா கழுவி விட்டு பூ வைக்கலாம், மல்ல பூ வைக்கலாம்.
மடியில் விளக்கேற்றலாம்.
இந்த மாதிரி விளக்கு ஏற்றலாம். ஒளி ஒளி ஏற்றலாம்.
ஆமாம்.
இல்லை இல்லை, இதுவரையும் வந்து அவங்க ஐயா எப்படி இப்படிலாம் கும்பிட்ருக்கோம் அப்படின்னா, பொட்டு வைப்போம், மாலை போடுவோம், எண்ணெய் ஊற்றி கழுவுவோம்.
ம்
எனக்கு தெரியல, ஒரு டவுட் கேட்குறேன், ஐயாவை எப்படி நான் சோதிக்கணும்?
இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ நமக்கு
ஆ.
வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள்லாம் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னாக்க, முதலே ஆடு கோழி இந்த மாதிரி உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அதை என் பேர்லையோ இல்லை என் உங்களுக்கு என்ன இதோ அதில் வந்து பலியிடக்கூடாது ஒன்று.
அது ம் ம்
ரெண்டாவது திருடக்கூடாது. மூணாவது பிற இழி செயல்கள், காம செயல்கள், தவறுதலான பிழையுறு காமத்தில் ஈடுபடக்கூடாது.
ம்
அப்புறம் பொய் சொல்லக்கூடாது பொய் சொல்லக்கூடாது.
போய்
அப்புறம் மனதை மயக்கி பிழை செய்ய தூண்டும் போதை வஸ்துக்கள், ஹான்ஸ் போடுறது, புயலை போடுறது, பீடி சிகரெட்டு பிடிக்கிறது, தண்ணி போடுறது, அந்த செயல்களில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு ஒழுக்கங்களை சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த ஒழுக்கத்தின் இந்த இப்போ இவர்கிட்ட வந்துட்டு போனோம்னா ஒரு ஒழுக்கத்தை நான் இன்னையிலேருந்து கடைபிடிக்கிறேன். இப்போ தண்ணி போட்டிருக்கேன் அப்படின்னாக்கா தண்ணி போடக்கூடாது.
ம்
தண்ணி போடுறதுனால நமக்கு வருமானம் போகுது, அடிதடி வருது, குடும்பத்தில் பிரச்சனை வருது, வேலைக்கு சரியாக போகாமல் அந்த இழிநிலை வருது.
ம்
அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த குறைபாடு இருக்கு இல்லையா, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நாம் போதை வஸ்துகள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு அந்த மாதிரி. உங்கள் பேர்?
கமலக்கண்ணன்.
ஆ, கமலக்கண்ணன்.
கமலக்கண்ணன்.
இந்த ஊர்?
இந்த ஊர் தான்.
ஆ
இந்த புத்தரை வந்து பார்க்கறதுக்கு அவன் ஃபஸ்ட்டு வந்தாங்களா டிவிலேருந்து. அப்போ நான் தான் அந்த புத்தரை குளிப்பாட்டி எல்லாம் பண்ணேன்.
ஆ ஆ very good very good very good. ஆ
அது அப்போ எனக்கு தெரியும். என்ன எனக்கு புறப்பாடுனா இவருக்கு இவருக்கு நான் என்ன பண்ணணும், இந்த மாதிரி வைக்கிறது தப்பா இல்லை?
பாக்கி த தப்பு தப்பு பொட்டு வைக்கிறது, ஆமாம், அங்கே கை கால் இந்த இதெல்லாம் அப்படி பொட்டு போக வேண்டியதில்லை.
ஆ தப்பு. ம் அதெல்லாம் ம்
அதே மாதிரி எண்ணெயை ஊற்றி ஒழுவி அது இதெல்லாம் வேண்டியதில்லை. நல்லா சுத்தமாக வச்சுக்கலாம்.
இவரை குளிப்பாட்டி குளிப்பாட்டி பூ வச்சா போதும்.
ஆமாம், போதும், அது போதும்.